இளையான்குடி மாறனான் ஒரு ஊர் இருக்குது, அதில் மாறனான் ஒருத்தர் இருக்கிறார், அவருக்கு அடியேன்னார். அப்போ திருநீலகண்டத்து குயவனார்னு சொல்லும்போது மண்பாண்டம் செய்தார் என்று தெரிகிறது. இல்லையே என்னாத இயற்பகை என்கிறது கொடையாளர் என்பது தெரிகிறது. இளையாந்தன் குடிமாறன் அடியார்க்கும் அடியன்னா என்ன செஞ்சார்னே தெரியல. ஊரு பேரு, ஊரு இருக்குது, பேர் இருக்குது, வேறு செய்தி ஒன்றுமே இல்லை. ஆக இளையாந்தன் குடிமாறன் அடியார்க்கும் அடியேன், வெல்லுமா மிகவல்ல மெய்ப்பொருளுக்கு அடியேன், வெல்லவே முடியாத உண்மை தன்மையில் நின்ற மெய்ப்பொருள் என்று சொல்லக்கூடிய ஒருவருக்கு அடியேன். வெல்லுமா மிகவல்ல மெய்ப்பொருளுக்கு அடியேன், விரி பொழி சூழ் குன்றையார் விரண்மிண்டற்கடியேன். இப்படி பதினோரு பாட்டிலையும் ஒவ்வொரு நாயன்மாரை குறிக்கின்ற பொழுது ஒரே போல குறித்து அந்த பதிகம் சொல்லவில்லை. சரி, அப்படிப்பட்ட அந்த திருத்தொண்ட தொகை, இந்த பதிகம் இறைவன் அடியெடுத்து கொடுத்த பதிகம். அந்த பதிகத்தில் இந்த இரண்டு பெருமக்களை சுந்தரமூர்த்தி சுவாமிகள் எவ்வாறு துதிக்கின்றார்கள் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா அது ஒரு சின்ன குறிப்பு. இப்போ இந்த நாயன்மார்களை வணங்கும் போது ஒரு அடியில் வணங்குவது, அரை அடியில் வணங்குவது, கால் அடியில் வணங்குவது. வரி கணக்கில் சொன்னீங்கன்னா அந்த எட்டு சீர் உடையது அந்த பாட்டு, எட்டு சீர். அப்போ தில்லைவாழ் அந்தனதம் அடியார்க்கும் அடி இறைவன் கொடுத்தது. திருநீல கண்டத்து குயவனார் கடியேன்னு சொல்லும்போது தான் ஒரு வரி முடியுது. நாலு சொல் இறைவனது, நாலு சொல் சுந்தரமூர்த்தி சுவாமி இது. அப்போ ஒரு வரி என்பது எட்டு சீருடையது. அடுத்த வரி சொல்லும்போது அரை அடி தான் சொல்றார். திருநீல கண்டத்து குயவனார் கடியேன், வரலாறே முடிஞ்சு போச்சு. திருநீல கண்டத்து குயவனார்க்கு அடியேன்னு சொல்லும்போது அரை அடி தான் சொல்லியிருக்கிறார், ஒரு அடி கூட முழுசாக சொல்லலை. நாலே நாலு சொல்லுல நாயன்மார் வரலாற்றை சொல்லி வணங்கிட்டார். ஆக அதுபோல் இளையாந்தன் குடிமாறன் அடியார்க்கும் அடியேன், வெல்லுமா மிக வல்ல மெய்ப்பொருளுக்கு அடியேன், விரிவொழிசுல் குன்றையார் விரண்மிண்டற்கடியேன். இப்படி அரை அரை அடி தான் வந்திருக்குது. சரி, ஒரு அடியில் எத்தனை பேர்த்த சொல்லியிருப்பார்? சில நாயன்மார்களை ஒரு அடியில் குறிப்பிடுகிறார். உதாரணத்துக்கு திருநாவுக்கரசர், திருநின்ற செம்மையே செம்மையா கொண்ட திருநாவுக்கரையந்தன் அடியார்க்கும் அடிய, எட்டு சீர் கொண்டு வணங்குறார். அப்படி சில நாயன்மார்களை ஒரு வரியில குறித்திருக்கிறார் என்று கருதி கொள்ளலாம். இன்னும் சில பேர் ஒரு வரி இல்லை, அரை வரியும் இல்லை, காலடி தான். நான் எப்படி கால் ஒரே அரை அடிக்குள்ளே ரெண்டு பேர்த்த சொல்லிட்டார். கடைசி பாட்டை கவனித்து பார்த்தீங்கன்னா, மன்னிய சீர் மறைநாவன் நின்ற ஊர் பூசல் வரிவலையால் மாணிக்கும் நேசனுக்கும் அடியேன். வரிவலையாள் என்பது மங்கையர்க்கரசியார், நேசநாயனார் என்று ஒரு நாயனார். ரெண்டு பேர்த்தையும் அரை அடியில் சொல்லி அடக்கிட்டு போயிட்டார். மொத்த வரி அந்த ஒரு வரி எடுத்துக்கிட்டீங்கன்னா மூணு நாயன்மார் குறிக்கப்பெறுகிறாங்க. மன்னிய சீர் மறை நாவன் நின்ற ஊர் பூசல், பூசலார் என்பதுக்கு அரையடி. மங்கையர்க்கரசியாருக்கும் நேசநாயனாருக்கும் அரையடியில் பாதி பாதி தான், காலடி தான் கொடுத்துருக்கிறார். வரிவளையால் மாணிக்கும் நேசனுக்கும் அடியேன். அப்படி சில நாயன்மார் முருகனுக்கும் உருத்திர பசுபதிக்கும் அடிம்பேர். முருகர்னு பேர் தான் சொன்னார். அது எந்த குலத்தில் பிறந்தார், எந்த ஊரில் பிறந்தார், என்ன பணி செய்தார், எந்த குறிப்பும் இல்லை. இப்படி அந்த திருத்தொண்ட தொகை என்கிற பதிகத்தை மட்டுமே நோக்குனா வியந்து பார்க்கலாம். அத்தனை செய்திகள் அந்த ஒரு பதிகத்துக்குள்ளே கொட்டி கிடக்கிறது. நமக்கு இப்போ அந்த இடம் அதுக்குள்ளே போகிற வேலையில்லை. நமக்கு வேண்டியது என்னன்னு கேட்டால் ரெண்டு பெருமக்களை எப்படி துதித்திருக்கிறார் அப்படிங்கும்போது நம்முடைய சண்டேச நாயனாரை அந்த திருத்தொண்ட தொகை பதிகத்தில் வணங்கும் பொழுது வரிசையில் பார்க்கும்போது மூணாவது பதிகம், மூன்றாவது பாடல், மும்மையால் உலகாண்ட மூர்த்திக்கும் அடியேன், முருகனுக்கும் உருத்திர பசுபதிக்கும் அடியேன், செம்மையே திருநாளை போவார்க்கும் அடியேன், திருக்குறிப்பு தொண்டர்தம் அடியார்க்கும் அடியேன். இதோட நாயனார் சொல்லி இப்போ அவருக்கு வரார். மெய்மையே திருமேனி வழிபடா நிற்க வெகுண்டெழுந்த தாதைத்தாள் மழுவினால் எரிந்த அம்மையான் அடிச்சண்டி பெருமானுக்கு அடியேன். இப்போ நீங்கள் அந்த வரி கணக்கு போட்டீங்கன்னா ஒன்றரை அடியில் அவரை வணங்குறார். காலடி அரையடி ஒரு அடி போய் இவர் எவ்வளோ தூரம் ஒன்றரை அடியில் வணங்குறார். ஆக மெய்மையே திருமேனி வழிபடா நிற்க, இவர் திரு சிவலிங்க திருமேனியை கண்டு வழிபாடு செய்து கொண்டிருக்கிற நிலையை பார்த்த தந்தை மகிழ்ச்சி அடையாம கோபம் கொண்டார். தன்னுடைய குழந்தை சிவபூசை பண்ணுவதை பார்த்து மகிழ வேண்டிய தந்தை கோபம் கொண்டார். கோபம் கொண்டதனால் என்ன பண்ணாரு? அந்த பூசைக்கு இடையூறு செய்கிறார். எனவே வெகுண்டெழுந்த தாதை, அப்படி அப்படி வெகுண்டெழுந்த தாதையினுடைய தாழ் தடிந்த அம்மையான் அடிச்சண்டி பெருமானுக்கு அடியேன் என்று திருத்தொண்ட தொகையில் ஒன்னரை அடியில துதிக்கப்பட்ட நாயனார் சண்டேச நாயனார் அப்படின்னு நமக்கு தெரிகிறது. அதே போல இன்னொரு நாயனார் ஒன்னரை அடியில் துதிக்கப்படுகிறார். அவர் யார்? திருஞான சம்பந்த பெருமான்.
Sekkizhar Perunthagai நம்முடைய நம்பிகள் ஆரூர பெருமான் பதிகம் கொடுத்த பிறகு அதுக்கப்புறம் தான் பன்னிரெண்டாம் நூற்றாண்டு தான் வரார். ஏறத்தாழ ஒரு முந்நூறு ஆண்டுகள் கழித்து தான் சேக்கிழார் பெருமானுடைய அவதாரம். அவங்க புராணத்தை சொல்லும் பொழுது இங்கே குறிக்கப்பட்டிருக்கிற அந்த வரிகள் அவருடைய நெஞ்சுக்குள்ள குறிப்பாக இறைவன் உணர்த்துகிறான். எனவே நம் நம்முடைய ஞானசம்பந்த பெருமானை குறிக்கும் பொழுது அந்த திருப்பதிகத்தில் ஐந்தாவது பாட்டில் சொல்கிறாரு, வம்பரா வரிவண்டு மனம் நார மலரும் மதுமலர் கொன்றையான் அடியலார் பேணா எம்பிரான் சம்பந்தன் அடியார்க்கும் அடியே. அப்போ இந்த பதிகத்தில் ரெண்டே ரெண்டு நாயன்மார்கள் தான் ஒன்னரை அடியில் துதிக்கப்படுகிறார்கள். அந்த இரண்டு பெருமக்களையும் சேக்கிழார் பெருமான் சிறிய பெருந்தகையார் என்று குறித்திருக்கிறார். என்ன காரணத்தினால? சண்டேச நாயனாருடைய வயது ஏழு வயது. அவர் உபநயனம் முடித்து கொண்டு பாடசாலைக்கு போனார், இறைவன் அருளை பெற்றார். நம்முடைய ஞானசம்பந்த பெருந்தகை இறைவன் அருளை பெறுகிற பொழுது அவருக்கு வயது மூன்று வயது. பதினாறு ஆண்டு காலம் இந்த மண்ணில் தன்னுடைய சிவப்பணியை செய்துவிட்டு இறைவனோடு கலந்தவர். எனவே இந்த ரெண்டு பெருமக்களுமே வயதில் மிகச் சிறியவர்களாக ஐந்து வயதிலேயே ஒருவருக்கு ஞானம் பிரகாசிக்க தொடங்கியது. ஆனால் ஏழு வயது இருக்கும் பொழுது பாடசாலைக்கு சென்ற பிறகு அங்கே நடக்கக்கூடிய நிகழ்வில் அவர் மிகப்பெரிய பேறு பெறுகிறார் அவர். எனவே அவரை சிறிய பெருந்தகையார் அப்படின்னு குறித்தார். வயது தோற்றத்தில் அவர் சிறியவர், ஆனால் அறிவு நிலையில் மிகச்சிறந்தவர் என்று குறித்திருக்கிறார். அதே போல ஞானசம்பந்த பெருந்தகையை காணும் பொழுது மூன்று வயதிலேயே இறைவனை பாடியவர், சுட்டி காட்டியவர், அத்தகைய பெருமைக்குரியவர். எனவே இந்த இரண்டு பெருமக்களையும் நம்பி ஆரூரரும் விரிந்த நிலையில வணங்கி இருக்கிறார். சேக்கிழார் பெருந்தகையும் அவ்வாறு அந்த விரிவுக்கு ஏற்ப துதித்து மகிழ்கிறார் என்பது தெரிகிறது.